கண்ணகியை பத்தி எழுதியிருக்காரு.
குஷ்புவை கூப்பிட்டு பெர்ஃபார்ம் பண்ண வச்சாங்க மேடையில உட்காந்து பிரஸ் மீட்ன்ற பேர்ல.
அவங்க ஒரு பெர்ஃபார்மிங் ஆர்டிஸ்ட் தான்.
அதுவும் நடந்த நேரத்தை ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்கணும். இன்னைக்கு kushboo மட்டும்தானே போராட்ட களத்துல இருந்தாங்க, annamalai இல்லையே.
இல்லையா, ஆடு அடைக்கப்பட்டது அப்படின்னு எழுதியிருந்தாங்க சமூக வலைதளத்துல, அவரை குறிப்பிடலையா? ஐயோ சாரி,
kushboo அவர்கள் மைக்ல பேசிக்கிட்டு இருக்கும்போது பெண்களுக்கு சுயமரியாதையை கற்றுத் தந்தவர் கலைஞர் அப்படின்ட்டாங்க.
மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க.
மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க.
கவிக்கோ அப்துல் ரஹ்மான் கவிதை
எதுக்கு பட்டிமன்றத்துல பேசுறது?
கண்ணகியை பத்தி எழுதியிருக்காரு.
என்ன
காவிய நாயகி கண்ணகியோ தன் காலனியால் ஒரு அரசையே கவிழ்த்திய புரட்சி தலைவி புகழுடைய கற்பினாள். கண்ணகியின் காலனி ஒரு அரசையே கவிழ்த்தது. இன்னைக்கு இப்ப கண்ணகியை நீங்க கதற கதற கைது செஞ்சிருக்கீங்க.
காலனினா காலனினா செருப்பு இல்லை,
காலனினா செருப்புல சிலம்பு, காலில் அணியும் சிலம்பு.
காலில் அணியும் சிலம்பு.
உம் உம்
அது வந்து அப்படி எடுத்துக்கணும். இப்ப சிலம்பு எங்கேயும் கிடைக்கிறது இல்லை, மாறா அது போல இருக்கக்கூடிய ஒரு வளையத்தை எடுத்து போராட்டங்களை செஞ்சிருக்காங்க.
ஒரு அரசையே கவிழ்த்த கற்பினல்
அதனால
கைது பண்ணிருக்கீங்க. என்ன நடக்குதுன்னு பாருங்க.
யாரு யாருன்னு சொல்லுங்க, அவங்க யாருன்னு சொல்லுங்க.
ம் பாஜக தலைமையில ஒரு போராட்டம்,
அவங்க யாருன்னா இப்ப சமூக ஊடகங்கள்ல ட்ரோலா மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த கருப்பு சேலை கட்டி கண்ணகி போல வேடம் அணிந்த ஒரு நபர்.
மெத்தட் ஆர்டிஸ்ட்.
அவங்க யாருன்னா திருநெல்வேலி பக்கத்துல இருந்த ஒரு கூத்து கலைஞர். அவங்கள கட்டாயப்படுத்தி கூட்டியாந்து அங்க பெர்ஃபார்ம் பண்ண வச்சு அவங்கள பிடிச்சி நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது பின்னாடி இருந்து ஒரு பாஜக நிர்வாகி தள்ளி விட்டு அவங்கள பெர்ஃபார்ம் பண்ண வச்சுட்டு காவல்துறை கைது செய்ய போகுதுன்னு தெரிஞ்சதுக்கு பிறகும் ஒரு கூத்து கலைஞரை கூட்டு வந்ததே தப்பு. அதை பிறகு அப்புறம் காவல்துறை கைது செய்யும் போது அவங்க ஏற மறுக்கும் போது அங்கனக்குள்ள கூடியிருந்த கும்பல்ல யாராவது ஒரு அறிவு இருக்கிற பாஜக நபர் நிர்வாகி யாராவது ஒருத்தர் காவல்துறையிட்ட நாங்க பணம் கொடுத்து கூட்டு வந்தோம், அவங்க பெர்ஃபார்மன்ஸ் ஆர்டிஸ்ட், அவங்கள அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லணும். மாறா உள்ள போமா உள்ள போமா அப்படின்னு புடிச்சு தள்ளி அவங்க கண்ணீரோட இல்ல நான் வரல அப்படின்னு சொல்றத சோசியல் மீடியால ட்ரோலா மாத்துறது. அதை பார்க்கிற அந்த மனநிலை bjp காரங்களுக்கு எங்க இருந்து வருது? சோசியல் மீடியால பார்க்கக்கூடியவர்கள் அதை ட்ரோலா நினைச்சு ஷேர் பண்ணக்கூடியவர்களுக்கு இது தெரியாது. அவங்களுக்கு வந்து bjp காரங்க கம்பீரமா பேசினாங்க, வண்டியில ஏத்துறேன்னு சொல்லும் போது அழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் தெரியும். அப்போ உள்ள இருந்து இதை ஏற்பாடு பண்ண நிர்வாகிகளுக்கு கொஞ்சம் கூட அறிவில்லை. அவங்கள சொல்லணுமா சொல்லக்கூடாதா? பணத்தை கொடுத்து அவங்கள பெர்ஃபார்ம் பண்ண கூட்டு வந்திருக்கிறோம், கைது செய்யும் போது அவங்க மேல நடவடிக்கை எடுக்க வேணாம், கைது நடவடிக்கை இருந்தா அவங்களோட தொழிலுக்கு அவங்களோட வியாபாரத்துக்கு பல விதங்கள்ல பிரச்சனை இருக்கு, அவங்கள பண்ணக்கூடாது அப்படின்றத சொல்லணுமா இல்லையா? சொல்லாம நம்மளுக்கு சேர்த்த மாதிரி ஆள் கவுண்ட் தேவைப்படுதுன்னு ஏத்திடுறது.
ஏன்
போராடுறதுக்கு ஆள் இல்லை.
ஏன்னா அவங்க மட்டும் பெர்ஃபார்மிங் ஆர்டிஸ்ட் இல்லை, பல பெர்ஃபார்மிங் ஆர்டிஸ்டுகளை கூட்டிட்டு வந்து அவங்க கட்சி நடத்துறாங்க. அதனால அவங்க டிஃபரன்ஷியேட் பண்ண முடியல.
குஷ்புவை கூப்பிட்டு பெர்ஃபார்ம் பண்ண வச்சாங்க.
அவங்க ஒரு பெர்ஃபார்மிங் ஆர்டிஸ்ட் தான்.
மேடையில உட்காந்து பிரஸ் மீட்ன்ற பேர்ல, அதுவும் நடந்த நேரத்தை ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்கணும். குஷ் kushboo விசஸ் annamalai அப்படிங்கிற ஃபைட் வந்து அவங்க முந்தின நாள் ஒரு பேட்டி கொடுக்குறாங்க, என்னை எதுக்குமே கூப்பிடுறது இல்லைன்னு. ஏன்னா இது பெண்கள் இஷ்யூ ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. இந்த டைம்ல bjp தரப்புல இருந்து annamalai அவர் ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கிறாரு. நம்மள மாதிரியான கட்சியில் இருக்கக்கூடிய முகங்களை பேச விட மாட்டேங்கிறாரு, பெர்ஃபார்ம் பண்ண விட மாட்டேங்கிறாரு அப்படின்னு கட்சிக்கு உள்ள வானதி சீனிவாசன், kushboo, Tamilisai Soundararajan உட்பட மூத்த நிர்வாகிகள் பலரும் தங்களுக்குள்ள ஒரு ஒரு டிஸ்கஷன் நடத்தி அது ஒரு பெரிய அதிர்வலைகளை உருவாக்குச்சு.
நடத்துனது மட்டும் இல்ல, மாலை முரசு ரிப்போர்ட்டர் கால் பண்ணி கேட்டபோது, நீங்க ஏன் மேடம் எங்கேயும் போறதில்ல போறதில்லைன்னு கேக்குறீங்க, யாரும் கூப்பிடுறது இல்லைங்க அப்படின்னு சொன்ன கட்டு முதல்ல வந்தது.
வந்தது.
உடனே இவங்க என்ன சொன்னாங்க, இது பொய் அப்படின்னாங்க. பொய்னா நீ பேசலையா அப்படின்னா, இல்ல இல்ல நான் பேசுனதெல்லாம் உண்மைதான், ஆனா என்னுடைய அனுமதி இல்லாம அதை பதிவு பண்ணி வெளியிட்டாங்க. உடனே மாலை முரசு சும்மா
அடுத்த கிளிப்பையும் எடுத்து போட்டு விட்டாங்க.
இதை மட்டும் நீங்க கட் பண்ணி போடுங்க அப்படின்னு அவங்க சொன்னது போலவே அதை மட்டும் கட் பண்ணி அவங்க போட்டிருக்கிறாங்க.
அதுக்கு பிறகு annamalai விளக்கம் கேட்டப்ப, ஐயோ தெரியலீங்கன்னா, நான் பார்க்கலீங்களேங்கண்ணா அப்படின்னு அவர் வழக்கம் போல.
இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒன்னா தானே இருக்காங்க மதுரையில?
இல்ல, இன்னைக்கு kushboo மட்டும்தானே போராட்ட களத்துல இருந்தாங்க, annamalai இல்லையே.
இல்லையா? ஆடு அடைக்கப்பட்டது அப்படின்னு எழுதியிருந்தாங்க சமூக வலைதளத்துல, அவரை குறிப்பிடலையா? ஐயோ சாரி, எனக்கு நான் அந்த பேர்ல யாரையும் கூப்பிடுறது இல்லை, அவங்கவுங்க பேரை சொல்லி தான் நான் கூப்பிடுறது. ஏன்னா நான் ஒரு ஊடகவியலாளர்.
அதுக்கு அதுக்கு பின்னாடியும் ஒரு கதை இருக்கு குமாரு. போராட்டம் ஆரம்பிச்சது எங்க? மதுரையிலன்னு சொன்னீங்க. மதுரையில எங்கன்னு சொன்னீங்க? கண்ணகி கோயில்ல நீங்க. கண்ணகி கோயில் எங்க இருக்கு? சிம்மக்கல் ஏரியால இருக்கு. அரெஸ்ட் பண்றவங்கள காவல்துறையினர் எங்க தூக்கி வைப்பாங்க? சிம்மக்கல் ஏரியால தான் வைப்பாங்க, மண்டபத்துல தான் வைப்பாங்க.
பக்கத்துல இருக்கிற மண்டபத்துல ம்
ஏன் அதை வைக்கிறாங்க அப்படின்னா, வெவ்வேறு இடங்கள்ல இருந்து வண்டியை போட்டு அங்க நின்று போராட்டம், ஆர்ப்பாட்டம், பேரணின்னு அங்க இருந்து ஆரம்பிப்பீங்க. திருப்பி அந்த இடத்துல வந்து நீங்க வண்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்கவுங்க போக வேண்டிய இடத்துக்கு போகணும். அப்ப நம்ம இன்னொரு இடத்துல ரொம்ப தள்ளி கூட்டி போய் அவங்கள விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எங்க இடம் இருக்கோ அந்த இடத்த சுத்தி என்ன மண்டபம் இருக்கோ அங்கதான் கூட்டு போவாங்க. இதுக்கு முன்னாடி அங்க வந்து செங்குந்தர் மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்கு சிம்மக்கல் ஏரியால. பொதுவா அந்த மாதிரி ப்ரொட்டஸ்ட், இந்த மாதிரி இயக்க வேலைகள், தோழர்கள் யாராவது போராட்டம் நடத்துறாங்க, அடையாளமா கைது பண்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சில மண்டபங்கள்ல வைப்பாங்க. அப்படியாக வைக்கக்கூடிய மண்டபத்துல ரொம்ப முக்கியமான மண்டபம் இப்போது அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய யாதவ மண்டபம். அது ஆயிரம் படி மண்டபமோ ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க. அந்த மண்டபத்தில் ஆட்டு மந்தை இருக்கிறதான்னு கேட்டா இருக்கிறது. அங்கதான் மாட்டு ஆட்டு சந்தை நடைபெறும்.
அழகரே வந்தாலும் அங்கதான் இருப்பாங்க.
அங்க அங்கதான் இருப்பாரு. கொஞ்சம் அந்த பக்கம் வந்து நெல்பேட்டையில க சந்தைன்னா வெட்டி விற்கிற கறி இருக்கும். மா ஆடை வந்து நீங்க வாங்குறது திருமங்கலத்துல சந்தை வாங்குறாங்கல்ல, அது போல வாங்குறதுக்கு இந்த யாதவப்படி மண்டபத்துல வாங்குவாங்க. அங்க விற்பனை நடைபெறும். எங்கெங்க இருந்தெல்லாம் ஆடு வரும்னா விருதுநகர்ல இருந்து வரும், அருப்புக்கோட்டையில இருந்து வரும், இது நம்ம கச்சநத்தம் அந்த ஏரியால இருந்து வரும், திருமங்கலத்துல இருந்து எல்லா ஊர்கள்ல இருந்தும் ஆடு அங்கதான் வரும்.
மொத்த சந்தை.
நாளைக்கு சனி ஞாயிறு விசேஷமான நாள். மதுரைக்காரங்களுக்கு சனி ஞாயிறு ஆட்டுக்கறி இல்லைன்னா அது வந்து தெய்வ குத்தமாயி போயிடும். அப்ப அந்த நேரத்துல பல பேர் மாலையை கழட்டிட்டு வந்துட்டாங்க. இப்ப அவங்க எல்லாருக்கும் கறி வேணும். அப்ப அந்த இடத்துல வந்து சொலையா சும்மாவே வந்து சாதா நாள்லயே ஐநூறுல இருந்து அறுநூறு ஆடு அங்க வந்து சும்மா வரும். இன்னைக்கு என்னன்னா இப்பதான் வர ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட இருநூறு ஆடுகளுக்கு உள்ள பட்டியல ஏத்தணுன்றதுக்காக கொண்டு வர்றாங்க. இந்த மந்தைக்கு உள்ளுக்குள்ளேயே பெரிய கேட்டு வச்சு மண்டபம் ஒண்ணு இருக்கு. அந்த அந்த மண்டபப்படி அடிப்படையில அந்த உறவினர்கள் அந்த முறையின் அடிப்படையில யார் ஒருத்தங்க தங்களுடைய வீட்டு விசேஷம் வச்சாலும் அந்த ஆடு மந்தை வியாபாரம் இந்த வியாபாரிகள் இவங்க எல்லாரும் அவங்க சங்கமாவே யார் அங்க விசேஷம் வைக்கிறதா இருந்தாலும் அந்த மண்டபத்துலதான் வைப்பாங்க. வெளியில சந்தை இருக்கும். ஒரு அடி கேப்ல அப்படியே உள்ள போய் அந்த கம்பியை தாண்டினீங்கன்னா உள்ள கல்யாண மண்டபம் இருக்கும்.
அந்த மண்டபத்துல கல்யாணமே நடக்குது. ஒரு கால் நாள் உள்ள உட்காந்துட்டு வர முடியாது அவங்களால.
முடியாதா? அப்ப உள்ள இயல்பாவே ஒட்டுமொத்த மதுரைக்குமே அது ஒரு மண்டபமா தான் தெரியும். வெளியில ஆடு விற்பாங்க அப்படிங்கிறது தான் தெரியும். அதுக்கு உள்ள அடைச்சதுக்கு
ஏன்னா மற்றவங்க எல்லாம் உள்ள போகும்போது ஆஹா பிரியாணி பிரியாணி பிரியாணின்னு பிரியாணியை பார்த்துக்கிட்டு போவாங்க.
இல்ல இவங்களும் அந்த பிரியாணியை பார்த்து தான் போவாங்க.
Kushboo பிரியாணி சாப்பிடுவாங்களா?
இல்ல அவங்க இப்ப டயட்ல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். உதவியாளர் மூலமா அவங்களுக்கு காவல்துறை மூலமாக வழங்கப்பட்ட உணவு வேணான்னு சொல்லிட்டு வெஜிடபிள்ஸ் வாங்கி அவங்க சாப்பிட்டுருக்காங்க. ரெண்டு இல்ல இல்ல அவங்க கார்ல தானே இருப்பாங்க.
உதவியாளர் கைதாகலையா? ஓ
அவங்க போராட வந்துட்டாங்க. அவங்களுக்கு தேவையான ஃபுட் கேர்
இல்ல, அர்ஜுன் சம்பத்லாம் டிரைவரோட ஏத்திட்டு போனாங்க. இந்த உதவியாளருக்கு மட்டும் என்ன ரெஸ்ட் ரிலாக்ஸேஷன்?
அவர் அவர் டிரைவர் மட்டுமா கூட்டு போனாரு. வேலை வாங்கி தரேன்னு நாலு பயல்களையும் வர சொல்லி அவங்களையும் ஃபிட் நோட்டீஸ் கொடுக்க விட்டு தூக்கிட்டு அவங்களுக்கு போராட ஆள் இல்ல வந்துட்டா இவங்களுக்கு Kushboo வந்திருக்காங்களா ஆஹா அப்படின்னு ஒரு பத்து பேர் சேர்ந்துருப்பாங்க. எல்லாரையும் தூக்கிட்டு போய் உள்ள வச்சுட்டாங்க.
நான் முதல்ல கண்ணகி போராட்டம்னு சொன்ன உடனே Kushboo தான் கண்ணகியா வரப்போறாங்க அப்படின்னு நினைச்சேன் நான்.
அவங்க ஓகே, பட் இந்த இதையுமே நம்ம வந்து செட்டையர் பண்ணல. இப்போ பெண்ணுக்காக போராடுறாங்க, அதனால அதை போய் நீங்க செட்டையர் பண்றீங்களா அப்படின்ற அந்த எண்ணத்தோடு பார்க்காதீர்கள்.
எந்த பெண்ணுக்காக? இன்னைக்கு அந்த கும்பகோணம் கலைக்கல்லூரி மாணவி கொடுத்த புகாருக்காகவா?
மாணவிக்காக இல்லையே, அது இல்லையே, annamalai பல்கலைக்கழகம் வந்து ஆஹ் அண்ணா பல்கலைக்கழகம்
அண்ணா பல்கலைக்கழகம். அதுக்கப்புறம் நடந்த அந்த புகார்கள்லாம் அவங்களுக்கு தெரியாது.
ஆஹா தெரியாது. அது கும்பகோணத்துல வந்து ஏன்னா அது வந்து அரசோடு தொடர்பு படுத்துறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை அப்படிங்கிற அந்த லைன் அவங்களுக்கு வருது.
அவங்க பெண்களே கிடையாதா? ஓ
இது இதுல வந்து ஒரு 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 போக்கஸ்டா இந்த பக்கம் வேலை பார்த்துட்டு இருக்கோம். இந்த நேரத்துல வந்து நம்மளுக்கு இது கிடைச்சிருக்கு, இதை நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்றது தான். இதை நாம சொல்லல, நீதிமன்றம் சொல்லுது. அதனால இந்த போராட்டம் அப்படிங்கிறது வந்து காமெடியா நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுனால அதை சட்டையர் பண்ண வேண்டியதுதான், வேற வழி இல்லாம தான் அதை பண்ண வேண்டியது இருக்கு. உண்மையிலேயே அந்த மாணவியினுடைய நலனுக்காகவோ அவர்களுடைய ஆஹ் அவளுக்கு அவர்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நடக்கல. காமெடி கூத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்றதான் ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்கேன். அப்ப மண்டபத்துல அங்க அடைக்கிறாங்க. கிட்டத்தட்ட குஷ்புவோடு சேர்த்து நூத்தம்பது பேர் இருக்கிறாங்க. காவல்துறையிட்ட பேசும்போது காவல்துறை they are very clear. நாங்க ஆல்ரெடி செங்குந்தர் மண்டபத்துல வச்சோம், அப்புறம் இந்த செல்லம் மஹால் அங்க ஒண்ணு இருக்கு, அதுல ஒண்ணு வச்சிருக்கிறோம்.
ம் பெரிய மண்டபமாச்சே.
ஆமா, ரெண்டு இடத்துலயும் மண்டபத்துல ஆள் வச்சுட்டோம். இன்னொரு இடத்துல வைக்கணுங்கிறப்பதான் இவங்களை கூட்டு வந்து இங்க வைக்கிற நிலைமை. இதுக்கு மேலன்னா இந்த ஏரியாவை தாண்டி செல்லூரு, தமுக்கம், கோரிப்பாளையம் மாத்தி இப்படி வேற எங்கேயாவது கொண்டு போனா அங்க போய் நம்ம வச்சோம்னா இப்போ போராட்டக்காரர்கள் எங்கேயோ கொண்டு போய் இறக்கி விட்டார்கள், எங்கேயோ கொண்டு போய் விட்டார்கள் அப்படிங்கிற மனநிலையில இருந்து அதை செய்ய முடியாது.
அப்படின்னா நீ போராட்டம் நடத்தின இடத்தை தான் மாத்தி இருக்கணும். சரி, ஆடுதான் அடைச்சிருக்காங்க, வேற என்ன இருக்காங்க?
ஆமா,
இப்ப ஏன் ஆடு அடைச்ச பக்கத்துல ஆடு அடைச்சிருக்கிறாங்க, மண்டபத்துக்குள்ள இவங்க இருக்கிறாங்க, இதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை?
அது நாறுது, அந்த இடத்துல நாம இருக்கிறது எப்படி?
ம் அறுத்து பிரியாணி போட்டதுக்கு அப்புறம் நாராதுல.
இப்போ மாட்டு சாணி, இந்த மாட்டு சாணி, மாட்டு மூத்திரம் இதெல்லாம் வந்து நாற்றம் தானா?
ம் கோசாலை, நான் என்ன சொல்றேன், மீனாட்சி அம்மன் கோயில் கோசாலையில் கொண்டு போய் எல்லாரையும் அடைச்சிருங்க.
அது தெய்வம், அது நாற்றமா இருக்காதுல்ல.
தெய்வம்.
இருங்க, போராட்டம் தானே. போராட்டம்னு ஒண்ணு நடக்கும்போது இது வந்து ப்ராப்பரா இன்டென்ஷனா உங்களை கொண்டு போய் அந்த இடத்துல அடைச்சாங்க அப்படின்னு சொன்னா அதுல விமர்சிக்கிறதுக்கு ஏதாவது இருக்கும். அங்க இருக்கக்கூடிய தகவல் அடிப்படையில் பார்க்கும்போது அந்த அந்த ஏரியால அந்த ரெண்டு மண்டபத்தை தவிர பெரிய மண்டபம் எதுவும் கிடையாது. அந்த மண்டபத்துல கொண்டு போய் உங்களை அடைக்கிறது தான் ஒரே ஆப்ஷன். நூத்தம்பது பேர் இருக்கிறீங்க, வரலாறு காணாத பாஜகவுக்கான கூட்டம். போலீஸ் என்ன நினைச்சிருக்கோம், bjp ஆர்ப்பாட்டம், சரி ஒரு அஞ்சு பேர் வருவாங்க அப்படிதான் நினைச்சுப்பாங்க. ஏன்னா kushboo வருவாங்க, kushboo டிரைவர் வருவாங்க, அவங்க கூட kushboo பாக்குறேன்னு ஒரு ரெண்டு பேர் வருவாங்க, வேற யார் வர போறா அப்படிதான் நினைச்சிருப்பாங்க. திடீர்னு நீங்க நூத்தம்பது பேர் மக்கள் திரண்டுட்டாங்க அப்படின்னு உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, bjpக்கு நூத்தம்பது பேரா, அதையே முதல்ல நம்ம ரிசர்ச் பண்ணணுமே, உளவுத்துறையில எங்க நம்ம தோல்வி அடைந்தோம் அப்படின்னு அவங்க போராடி இருப்பாங்க. அந்த நேரத்துல டக்குன்னு நூத்தம்பது பேர் போறதுக்கு இந்த யாதவப்படி தான்ப்பா இருக்கு, உள்ளதல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போயிட்டாங்க. அதுல வேற எதுவும் உள்நோக்கம் கிடையாது. உங்களுக்கு அப்படி ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆயிருந்துச்சுன்னா வெயிட் பண்ணுங்க, இன்னொரு சில மண்டபங்களை விசாரிக்கிறோம், அவங்களுடைய அனுமதி, அவங்களுக்கு ஏதாவது ஃபங்க்ஷன் கிங்ஷன் வச்சிருக்காங்களா என்னன்றதை விசாரிச்சுட்டு அந்த பக்கம் மாத்திரா இருந்தா மாத்துவோம் அப்படின்றதையும் சொன்னாங்க.
அவன் இவங்க வர்றதுனால மண்டபத்துக்கு ஏதாவது பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பிரியாணி அண்டா தூக்கிட்டு போனது, செல்போன் கடையை அடிச்சு உடைச்சதெல்லாம் பார்த்திருப்பாங்க. அப்ப மண்ட உரிமையாளர்களும் பாஜக ஐயோ வேண்டாங்க, எந்த கட்சினாலும் அடங்க, இவங்க அடைச்சிடாங்க அப்படின்னு அவங்க ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லுவதற்கும் அதுல இடம் இருக்குல்ல.
வாய்ப்பு இருக்கு. அரசு வந்து அது அந்த நேரத்துல போய் நீ வச்சே ஆகணும் அப்படின்னு சொன்னா அப்புறம் நீங்களே வெளியில வந்து அரசு அடக்குமுறையை பாரி, இந்த மண்டபத்து ஓனரை மிரட்டியது பாரி அப்படின்னு பேசுவீங்க. தேவையா? அரசு அவங்க சொல்றத ஓகே கேட்டுட்டு தான் வர முடியும். அப்படி ஒன்று நடந்திருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான போர்ஷன் அப்படின்றது, இந்த போராட்டம் தமிழ்நாடு முழுக்க பண்ணலாம், பிளான் பண்ணலாம் அப்படின்னு நினைத்த annamalai ஆஹ் kushbooவினுடைய இந்த எழுச்சி, இந்த இரண்டு நாட்கள் அவங்க பண்ண அந்த பெர்ஃபார்மன்ஸ் அதை பார்த்து ரொம்ப டயர்டா இருக்கிறாரு. தமிழிசை அது போக டெல்லியில போய் அவங்க முகாமிட்டு இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷரும் அதுவும் அவருக்கு ஒரு பெரிய ப்ரெஷரை கொடுத்துருக்குது.
ஜே பி நட்டா
இது வந்து அவர் தன்னோட கிரெடிட்டா இதை எடுத்துக்கவும் விரும்ப முடியாம இதை நம்ம கையை மீறி போகுதா,
இன்னைக்கு அவர் நடபாத போறதா சொன்னாரு. நட நடப்பயணம்
இது இன்னுமே தானே இப்ப பழனி, திண்டுக்கல், தேனி அப்படி அப்படி ஒண்ணு ஒண்ணா வருவாங்க போல இருக்கு. அப்படி வந்து இங்க இருந்து ஆளுநர் மாளிகையில வந்து கொடுக்குற மாதிரி பிளான்.
நடந்தே வர்றாங்களா?
ஆமா, இல்ல இல்ல நடந்த எங்க அதான் வா வீட்டு வாசல்லயே வச்சு தூக்கி உள்ள வச்சு அவரே நடந்து நீ போராட்டம் பண்றதுல ஏதாவது காரணம் இருந்து கோரிக்கை இருந்தா பரவாயில்ல, உன்னைய போராட்டம் விட்டு சரி ரைட் நீதிக்காக போராடுறோம்னு சொல்லலாம். நாம தான் அப்படி போராடலையே, காரணமே இல்லாம போராடிக்கிட்டு இருக்கோம், டக்குன்னு லாக் பண்ணிட்டாங்க.
நீதிமன்றம் போராடாதன்னு சொல்லல, ஒரு நியாயமான காரணத்தை சொல்லிட்டு போராடுன்னு சொல்லுது.
அப்ப இப்ப வரைக்கும் காரணத்தை தான் பஸ் தேடிக்கிட்டு இருக்கு, கிடைக்க மாட்டேங்குது.
அந்த நிலைமையில இருக்கிறாங்க. இப்ப தமிழிசை அவர்கள் அவங்க மாநில தலைவர், அது ஆப்வியஸா annamalai க்கே தெரியும், நம்ம என்ன சொல்றது, மாநில தலைவர் பொறுப்புக்கு தமிழிசை துண்டு போட்டு வைக்கிறாங்க. அவங்க தனக்கு வந்து அந்த பொறுப்பு வரணும், நான் ஆளுநர் பதவியை விட்டுட்டு வந்திருக்கிறேன், இந்த மாதிரி நேரத்துல இப்ப பாருங்க நம்மளுடைய இலக்கு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நம்ம கணிசமா நம்மளுடைய வெற்றி எம்எல்ஏக்களை கொண்டு போறதுதான். அப்ப நம்ம அதிமுகவோட கூட்டணியில இருக்கிறது தான் ஒரே சாத்தியம். இப்ப பாமகல ரெண்டு ஸ்பிளிட் நடக்கிறதுனால பாமக அதிமுக ரெண்டையும் சேர்த்து நாம bjp யா உள்ள ஹோல்டு எடுத்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சீட்டுகளுக்கிட்டையாவது நம்ம பேசி உள்ள நுழைஞ்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு ஹோப்பை தமிழிசை சவுந்தரராஜன் மேல டெல்லியில அமித்ஷாட்ட எல்லா தரப்புலையுமே பேசுறாங்க.
ம்.
டெல்லியிலிருந்து வரக்கூடிய செய்திகள்ல என்ன சொல்றாங்கன்னா, அமித்ஷா தரப்பு ஆல்ரெடி எடப்பாடி சித்தப்பா அவர்களிடம் பேச ஆரம்பித்து விட்டார்கள் அப்படிங்கிற செய்தியும் இருக்கு. அப்ப இந்த கூட்டணியை ஜெல்லாக்கி இயல்பா அதை கொண்டு போறதுக்கு ஒரு வருஷம் டிராவல் பண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கு விடா கொண்டாங்க கொடா கொண்டான்னு இருக்கக்கூடிய நபர்களை தலைவரை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. தமிழிசை மாதிரியான இணக்கமான தலைவர்கள் இருந்தா சரியா இருக்கும் அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய bjp யின் மூத்த தலைவர்கள், நிர்வாகிகள், இளம் நபர்கள், அதாவது annamalai ஆதரவாளர்களை தவிர்த்திருக்கக்கூடிய எல்லோருமே தமிழிசையை முன்மொழிகிறாங்க. ஆனா டெல்லி மேலிடம் இல்ல, இந்த பீஸை கூட்டியாந்து வச்சு இவ்வளவு நாள் நாம வந்து இவ்வளவு செலவு பண்ணியிருக்கிறோம், இதை வந்து நம்ம எப்படி ரிட்டைன் பண்ணாம எப்படி அனுப்புறது, இப்ப இதை கூட்டு போய் நம்ம வேற எங்க வைக்கிறது அப்படின்னு தெரியாம முழிப்பாங்கல்ல. இப்ப நம்ம வந்து அடுக்கி வச்சிருக்கிற செல்ஃப்ல கீழே இருக்கிற ஒரு பொருளை எடுத்துட்டோம்னா இதை எப்படா திருப்பி உள்ள வைக்கிறது, இதை எடுத்து சரிச்சு போயிருமே அப்படின்னு நினைச்சு அதை எங்க வைக்கிறதுன்னு தெரியாம கட்டில் மேலேயே போட்டு வைப்போம்ல, அது மாதிரி இப்ப annamalai யை போட்டுட்டு வச்சு இப்படி சுத்தி நின்று எல்லாரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இதை இப்ப எங்க வைக்கிறது, இல்ல இப்படியே விட்டுறலாமா, அந்த நிலைமையில இருக்காரு.
இல்ல இப்ப இவரு மாநில தலைவரா இல்ல அப்படின்னா வேற என்ன, எங்க என்ன செய்வார் இவரு?
இவருக்கு ஏதாவது நேஷனல் லெவல்ல ஏதாவது ஒரு பொறுப்பு எல்முருகனுக்கு கொடுத்த மாதிரி இணை துணை அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு போடுறது. இந்த இயர்லியரா ஆளுநரெல்லாம் போட மாட்டாங்க. இப்ப ஆளுநரா போட்டா சிஎம் ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணுவாரு. ஏற்கனவே நம்ம தொங்கல் ஆட்சியில உட்கார்ந்து இருக்கோம், இந்த நிலைமையில போய் இன்னொரு மாநிலத்தை சீண்டி அதுக்கு தேவையில்லாம
அதுக்கெல்லாம் ஒரு ஐம்பது அறுபது வயசு ஆகணும் குமாரு.
அறுபது வயசு எழுபது வயசு அனுபவம் இருக்கிறவங்களே விடா கொண்டா கொண்டா கொண்டான்றாங்க, நம்ம எப்படி இருப்போம்? அப்ப அதெல்லாம் வந்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ண வேண்டிய நெருக்கடியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் நெருக்கடியை கொடுத்து கொண்டிருக்கிறது. பெண்கள் இஷ்யூ, பெண்கள் முன்னின்று இந்த போராட்டத்தை நடத்தணும், அதற்காக பெண்களுடைய முகம் வரணும், நீங்க ஏன் அதுல ஓவர் ரோல் பண்றீங்க அப்படின்னு ஒரு பிரஷரும் annamalai தரப்புக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் kushboo தலையெடுத்திருக்கிறார். இந்த வேலைகள் ஒரு பக்கம் போய்கொண்டே இருக்கிறது.
இது நம்ம ukkanthu pesuvom கிடைத்த வெற்றி.
எதுக்கு?
நம்ம தானே சொன்னோம், இதை தமிழிசையை வச்சு நடத்தி இருந்தாலோ அல்லது வானதியை வச்சு நடத்தி இருந்தாலோ அல்லது kushboo வச்சு நடத்தி இருந்தாலோ இதனுடைய ரீச் என்னன்றதை நம்ம தானே முதல்ல பதிவு பண்ணோம்.
ஆஹ் கரெக்ட் கரெக்ட், மரட்டு மரட்டு. இது இன்னொரு ஹைலைட்டு. kushboo அவர்கள் மைக்ல பேசிக்கிட்டு இருக்கும்போது பெண்களுக்கு சுயமரியாதையை கற்றுத் தந்தவர் கலைஞர் அப்படின்ட்டாங்க.
மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க.
மைக் ஆஃப் பண்ணிட்டா.
இந்த சட்டப்பேரவையில எதிர்கட்சி தலைவர் பேசும்போது டக்குன்னு கேமரா வந்துருக்கிறது மாதிரி டக்குன்னு மயக்கம் பாஜக டமார்னு பண்ணிட்டான். யாரா அவனுங்க? அதுக்கு பிறகு டென்ஷன் ஆயிட்டாங்க, என்னடா என்ன நடக்குதுங்க? ஆமா, பாஜக மேடையை போட்டுட்டு கலைஞரை புகழ்ந்தா பாஜக காரங்களுக்கு எப்படி பிடிக்கும்?
ஆக்சுவலா Kushboo வந்து அந்த இடத்துல ஒரு ப்ராப்பரான அரசியல்வாதி போல பேச தொடங்குறாரு. அவர் வந்து மக்களை கன்வின்ஸ் பண்றதுக்காக அப்படி இருந்தாரு கலைஞர், அவங்களுடைய வாரிசா நீங்க அப்படின்னு ஒரு லீடு எடுக்கிறாங்க.
அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. நான் நான் வந்து தமிழ்நாட்டுல வளரவே கூடாதுன்னு நினைக்கிறேன் bjp. அதனாலதான் நான் நாசமா போயிருக்கேன் தமிழ்நாட்டுல. அப்ப என் புத்தியை நான் காட்டணும்ல, காட்டிட்டா மயக்கம் பிடிக்கிட்டாங்க.
இல்ல உண்மையிலே நான் கொஞ்சம் சென்ட்ரிஸ்டா யோசிக்கக்கூடிய மனங்களில் இது ஒரு சலனத்தை ஏற்படுத்தும். ச்சே ஆமால அப்படின்னு யோசிக்க வைக்கலாம்.
ஆமா
அது ஒரு ஒரு பெர்சன்டோ ரெண்டு பெர்சன்டோ ஏதோ ஒண்ணு அவங்களுக்கு தேரலாம்.
ஆமா,
ஆனா அதுவும் பிடிக்காம மைக்கமுத்திட்டாங்க.
மொத்தமா அதுலயும் சோலி முடிஞ்சு போச்சு.
சரி, இப்ப கடைசியில அந்த ஆர்டிஸ்ட் என்னதான் ஆனாங்க?
அந்த ஆர்டிஸ்ட் மண்டபத்துல இப்போ அரெஸ்ட் பண்ணி வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ ரிமாண்ட் டிமாண்டுன்னு போனாங்கன்னா அவங்க பாவம், அவங்களோட
இல்ல கேஸ் எழுதுவாங்கல்ல, பப்ளிக் நியூசன்ஸ் கேஸ் ஒண்ணு போடுவாங்கல்ல.
கேஸ் எழுதுவாங்க. அது அது ஜென்ரலா போட்டுட்டு விட்டுருவாங்க. அந்த கேஸை வந்து நடத்தும் போது நீங்க வந்து மொத்தமா குவாஷ் கேட்கறது, அப்புறம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கோரிக்கையை வச்சு அதை நீங்க இது பண்ணலாம்.
ம் ம்
ஆனா பெரிய அளவு பிரச்சனை இருக்காது. பட் ஒரு ரொம்ப சிக்கலா இருக்கு, வெளியில வந்து மறுபடியும் நாளைக்கும் ஆரம்பிக்கிறேன்னு ஏதாவது ஒரு அறிவிப்பு annamalai விட்டுட்டாருன்னு வைங்க, உடனே ஜட்ஜிட்ட கூட்டு போய் நிப்பாட்டி நைட்டோட நைட்டா வெளியில வந்தாங்கன்னா இந்த த்ரெட் இருக்கும் ஆனார், அதனால நீங்க வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு உள்ள வைங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா சனி ஞாயிறு லீவு, திங்கக்கிழமை விட மாட்டாங்க.
இல்ல இப்ப இது வந்து காவல்துறைக்கு எதிராக திருப்ப வாய்ப்பு இருக்கு.
திங்கக்கிழமை
இப்ப காவல்துறை வந்து இல்லைங்க இவங்களை பெர்ஃபார்ம் பண்றதுக்காக கூட்டு வந்தோம் அப்படின்னு இவங்க சொன்னாலுமே கூட காவல்துறையை வந்து அதை அந்நேரத்துல வெரிஃபை பண்ண முடியாது.
இல்ல பண்ண மாட்டாங்கங்க.
ம் ம்
போலீஸ் எதுக்குங்க அப்படி ரோல் பண்ண போறாங்க? நீங்க ஏன் வந்தீங்க அப்படிங்கிறது தான் அவங்களோட கேள்வி. நீங்க யாரா வேணாலும் இருங்க, எவரா வேணாலும் இருங்க, வந்துட்டீங்க, நாங்க நாங்க கஸ்டடியில எடுத்தாச்சு. இதே போல இப்போ உங்களை மாதிரியே எக்ஸ்கியூஸ் இன்னொருத்தர் கேட்பாரு, நான் அப்படி விட முடியாது அப்படிம்பாங்க.
ம் நான் இவங்க கூட வந்தேன்,
ஆஹ் அப்படிம்பாங்க. டக்குன்னு உங்க பேரை சொல்லி இன்னொருத்தர் அப்படி யாராவது ஏதாவது காரணம் சொல்லுவாங்க.
நான் அர்ஜுன் சம்பத் டிரைவரு.
அப்படி ஒரு சூழல்லாம் வராது. அதனாலதான் போலீஸ் வந்து அது அவங்க வந்து ஒரு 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 ஸ்ட்ரக்சர்ல யோசிப்பாங்க. இந்த மாதிரி நேரத்துல நம்ம தேவையில்லாம இந்த டிராப்ல வந்து மாட்டக்கூடாது அப்படிங்கிற பிரதான பிரச்சனைகளை மட்டும் புரிஞ்சு வரணும். தமிழ்நாடு முழுக்க இவங்க வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்தாங்களா, தமிழ்நாடு முழுக்க இது பேசு பொருளா மாறுச்சா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஆனானப்பட்ட Kushboo பெரிய நடிகை, தமிழ்நாட்டில் கோயில் வைத்து கொண்டாடப்பட்டவர், இட்லிக்கும் பூவுக்கும் பெயர் வைத்து கொண்டாடப்பட்ட ஒரு நடிகை. அவங்க வந்த கூட்டத்துக்கே நூத்தம்பது பேர் வரலன்னா அப்புறம் அந்த என்ன லட்சணத்துல தமிழ்நாடு முழுக்க இருக்கும். annamalai சாட்டையால் அடிப்பேன்னு சொன்னப்பயே திரண்டு வந்து வாசல்ல நின்று அண்ணா அடிக்காதீங்கன்னு சொல்றதுக்கு ஒரு ஆயிரம் பேர் வரல. கட்சி நிர்வாகிகள் திரண்டு வரலையே, ஆயிரம் பேர் கூட வரலையே.
திறந்து வந்தாங்க. திறந்து வந்தாங்க.
அப்புறம் எப்படி? அப்புறம் அந்த கட்சிக்கு மாநில அளவுல என்ன பெரிய போராட்டம்? இன்னொரு பக்கம் பழனி இல்லைன்னு நினைக்கிறேன் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. போராட்டத்தை திசை திருப்புற மாதிரி அவங்க பாஜக நிர்வாகி ஒருத்தர் பாருங்க பிரைவேட் பார் திறந்து வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நீ போராடுறதுக்கு எதுக்கு வந்த? உன் போராட்டத்தை டைவர்ட் பண்றதுக்காக தேவையில்லாத வேலை பார்க்கலாமா? பார்ல பிரச்சனை, சரி ரைட்டு, காலையில பத்து மணிக்கு திறந்தாங்கிறது தான் பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனையை தனி போராட்டமா முன்னெடுத்திருந்தா இந்த பிரச்சனைக்குள்ள அது வரவே வராது. இப் பண்ணலாம்,
பன்னெண்டு மணிக்கு ஓபன் பண்ணலாமே, அதுக்கு முன்னாடி அவங்க உள்ளுக்குள்ள ஆப்ரேட் பண்ணிக்கலாமே.
ஆப்ரேட் பண்ணலாம்.
அதாவது மூடி வச்சு உள்ளுக்குள்ள தயாரிப்பு வேலைகள் செய்யலாமே.
இவங்க இவங்க விற்பனை பண்ணாங்கன்றதுதான் இவரோட அலிகேஷன். வீடியோவோட போய் அதை கவர் பண்றாரு. அது என்ன உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத விசாரிக்கலாம், தப்பு இல்லை. நான் என்ன கேட்கிறேன்னா, போராட்டம் நம்ம எதுக்கு நடத்த வந்தோம்?
ம்.
பெண்ணுக்கு நீதி கேட்டுன்னு ஒரு போராட்டம் நடத்த வரும்போது டைவர்ட் பண்ணக்கூடிய இந்த பாலிடிக்ஸை ஒரு ஆம்பளையால ஒரு நிர்வாகியை இறக்கி விட்டு பண்றதன் மூலமா Annamalai யின் கரங்கள் இதுல இருக்கா?
ம்.
அதையும் விசாரிக்கணும்ல. அந்த பழனியில் இருக்கக்கூடிய bjp பொறுப்பாளர் ஒருத்தரே வந்து புலம்புறாரு, என்னங்க இது சம்பந்தமே இல்லாம இவர் எதுக்கு இந்த பக்கம் உள்ள போனாரு, எதுக்கு இது தேவையில்லாம இந்த பிரச்சனையை மாத்தினாங்க, அவர் வந்து நின்றுக்கிட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்த பாருங்க டாஸ்மார்க் எல்லாம் திறந்து வச்சுக்கிட்டு பாரெல்லாம் பத்து மணிக்கு முன்னாடியே வித்துக்கிட்டு இருக்காங்க, ஒன்பது மணிக்கு பத்து மணிக்கு திறந்து வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாரு. மொத்தமா இன்னைக்கு பழனியில நாங்க பேசு பொருள் ஆக்கணும்னு நினைச்ச அந்த பெண்கள் போராட்டத்தை அப்படியே மொத்தமா திசை திருப்பி இந்த பக்கம் கொண்டு வர பாக்குறாங்க. இதுல உள்ளுக்குள்ள வேற லாபி இருக்கான்னு எங்களுக்கே சந்தேகமா இருக்குன்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகளோடு தான் பாஜக உழன்று கொண்டிருக்கிறது. மக்கள் போராட்டத்திற்காக வருகிறோம் அப்படிங்கிறத யாருமே கையில் எடுத்து உண்மையான பிரச்சனையாக பேசல. இதை விட கொடூர பாமக பண்ண டூலியம், பாமக ஒட்டின போஸ்டர் வந்து அருவருப்பின் உச்சம். அடுத்து நானா அப்படின்னு ஒரு பெண் குழந்தைகளுடைய ஷில் அவுட் போட்டோஸை வச்சு அதை வந்து ரொம்ப மோசமா, உண்மையிலே அவங்களுக்கு வந்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு போட்டு வித்தவங்க தானே, அவங்களுக்கு வேற எல்லாமே அப்படித்தானே தெரியும்.
இது என்ன ப்ராடக்ட் மார்க்கெட்டிங்கா?
மார்க்கெட்டிங்கு, உபவாச கூட்டம் நடத்துற மாதிரியே பிரச்சாரம், தேர்தல் பிரச்சாரம், போ போஸ்டரை ஒட்டி அதன் மூலமா ஏதாவது ஒன்று அரசியல் பேசலான்ற பேர்ல
இதையெல்லாம் சௌமியா கேட்க மாட்டாங்களா? அந்த காலேஜ்ல பெண்கள்கிட்ட பேசும்போது நல்லா பேசுனாங்க.
அவங்க இல்லை அவங்க டால்பின் பாக்குறதுக்காக, டால்பின் வியூ பாக்குறதுக்காக வீட்டுக்கு போவாங்க.
ஓஹோ.
மித்தபடி அவங்க இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பேச மாட்டாங்க. எதுக்கு எடுத்தாலும் ஆயிரம் ரூபா கொடுத்து ஓட்டு வாங்கிட்டாங்கல்ல, அதனால ஆயிரம் ரூபா கொடுத்துட்டாங்க, ஆயிரம் ரூபா கொடுத்துட்டாங்க. உனக்கு அந்த ஆயிரம் ரூபா பிரச்சனை இல்லை, அந்த ஆயிரம் ரூபா வர்றதன் மூலமா பெண்கள் வாக்கு அந்த பக்கம் திமுகவுக்கு போயிருச்சு. அதனால ஆயிரம் ரூபாயை அடிக்கிறேன்ற பேர்ல போய் தேவையில்லாம எதிர்ப்புகளை சம்பாதிக்காதீங்க.
ம்.
எதிர்கட்சிகளா இருக்கக்கூடிய பாமகவும் சரி, பாஜகவும் சரி, அதிமுகவும் சரி, நாம் தமிழரும் சரி, விமர்சனம் என்கிற பெயரில் ஆயிரம் ரூபாயை டச் பண்ணீங்கன்னா அது உங்க பக்கமே ரிவர்ஸ் ஆகுது. அதை முதல்ல உணர்ந்து
உங்க ஐயாவே அடிப்பாரு, அடிக்க விட்டாரு. பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுல உனக்கு என்ன கேடுன்னு அவர் அந்த பக்கம் அப்படி கேக்குறாரு.
அவர் ஏன்னா அவர் அஞ்சு ரூபா டாக்டரா இருந்து வந்தவர், வேல்யூ தெரியும்.
ம். ஆயிரம் ரூபாய் வேல்யூ தெரியும்.
அதுவுமே பல நேரங்கள்ல அவர் சாதி ஒழிப்பு பேசினவர் இன்னைக்கு சாதி ஒழிப்புனா என்னன்னு பேசுற அளவுக்கு தான் இருக்கிறாரு. அப்படிப்பட்ட மாற்றங்கள்லாம் அவர்கிட்ட இருக்கு. அதனால அவருக்கு நல்மதிப்பீடு அப்படின்ற இடத்துல இருந்து சொல்லலை, ஒரு கவுண்டருக்காக சொல்றேன். அதை வந்து ஒரு அஞ்சு ரூபா டாக்டரா இருந்தவர்ன்றதுனால ஒரு ஆயிரம் ரூபா அவருக்கு அதை பத்தி தோணும்னு சொல்லலாம். நாம வந்து born with silver spoon Anbumani அவர்கள் நீங்க திருமணம் பண்ணும்போதே பெரிய வீட்டு பிள்ளையா இருந்தவர் அவரு. நீங்க உங்க ஃபேமிலியே ஒரு பெரிய டெவலப்டு, நல்ல ஸ்கில்டு, எஜுகேஷனல் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய ஒரு நல்ல வெல்டு குடும்பம். அப்போ உங்களுக்கு வந்து இந்த ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது வந்து எலைட் வாதமாக தான் இருக்கு. இப்போ நீங்க வந்து மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வரும்போது மக்களே உங்களை பார்த்து அந்த ஆயிரம் ரூபாய் எதிர்த்து பேசினால தானே நீங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் உங்களை அந்நியப்படுத்திடுவாங்க. அப்போ அந்த மாதிரி சீரியஸான இஷ்யூ எல்லாம் கையில் எடுத்து பேசும்போது கொஞ்சமாச்சும் மக்களுடைய வழியிலிருந்து பேசணும். அது எதுவுமே தெரியாம அடையாளத்துக்காக நான் வந்து ஒரு மணி நேரத்துக்காக மட்டும் போட்டு போவேன் அப்படின்னு சொல்றது வந்து சரி கிடையாது. இதெல்லாம் தேவையில்லாத வேலை. நம்ம மக்கள் நம்மளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க எல்லா பக்கமும். யார் மக்களோடு நிற்கிறாங்க, யார் மக்களுக்காக பேசுறாங்க, அந்த அரசியலை எந்த அளவுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதான் தெரியும். ஒரு நாள் அடையாளத்துக்காக வந்து இந்த எதிர்ப்பு இதை பூராத்தையும் ஒரு பக்கமா நம்ம சேர்த்துக்கிற முடியும்னு நினைக்கக்கூடிய ஆசையில ஆஹ் அதெல்லாம் வந்து எடுபடாது, ரொம்ப நாள் நிக்காது.
திடீர் குபீர் அரசியல் பிரவேசம்
மக்கள்கிட்ட மக்கள் பார்த்துட்டு ஓகே இவங்க எங்கேயோ பார்த்துருக்கிறோமே அப்படின்னு ஏதோ கேரக்டர் ஆர்டிஸ்ட்டை பார்க்குற மாதிரி இருக்கும்.
இப்ப அந்த கண்ணகியா பெர்ஃபார்ம் பண்ண வந்தவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன வித்தியாசம்?
ஒண்ணுதான் அரசியல் குடும்பம் இது, அது மட்டும்தான் வித்தியாசம், வேற எதுவும் கிடையாது.
ம்
அது நம்ம அப்பா பேர்ல, மாமனார் பேர்ல, ஹஸ்பண்ட் பேர்ல அப்படியே டிராவல் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிற வித்தியாசம் தானே தவிர வேற ஒன்றும் வித்தியாசம் இல்லை. இதை தமிழ்நாட்டு மக்கள் உணர்வார்களான்னு கேட்டால் கண்டிப்பா தெரியும். அதனாலதான் போராடுறது அப்படின்றத எடுத்து பேச ஆரம்பிக்கும் போதே பொண்ணு சைட்ல இருந்து யோசிங்க பாஸ், பாதிக்கப்பட்ட பிள்ளை இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா பண்ணலான்னா அவங்க மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு மக்களே பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால எதிர்கட்சிகளுக்கு வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை, இது செல்ஃப் எடுக்கல, இந்த மேட்டரை தயவு செய்து பேசி அந்த குழந்தையினுடைய மாண்பை சிதைச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை போலவே அந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவிகளுடைய உணர்வுகளையும் காயப்படுத்தி கொண்டே இருக்கிறீர்கள். தயவு செய்து கிளம்பி அந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்கு உள்ள போங்க. அந்த பெண் குழந்தைகளே அதை விரும்பவில்லை. நீங்கள் இப்படி பண்ணக்கூடிய அந்த அட்ராசிட்டிஸை கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் அவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனம். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
நன்றி.